சுவிசேஷம். இந்த நாளுக்குரிய தேவ வார்த்தை.
And if ye be Christ's, then are ye Abraham's seed, and heirs according to the promise. Galatians three twenty-nine.
మీరు క్రీస్తు సంబంధులైతే, మూల భాషలో క్రీస్తు వారైతే, ఆ పక్షమందు ఆబ్రహాము యొక్క సంతానమై ఉండి వాగ్దాన ప్రకారము వారసులై ఉన్నారు. గలతీయులకు రాసిన పత్రిక మూడో అధ్యాయం ఇరవై తొమ్మిదో వాక్యం.
நீங்கள் கிறிஸ்துவின் உடையவர்களானால் ஆபிரகாமின் சன்னதியாராயும் வாக்குத்தத்தத்தின்படியே சுதந்திரராயும் இருக்கிறீர்கள். கலாத்தியர் மூன்று இருபத்தி ஒன்பது. அடிமைத்தன நுகத்தடியை முறித்து ஆண்டவர் ஆபிரகாமை அழைத்து வந்ததைப் போல உங்களையும் என்னையும் அழைத்து வந்திருக்கிறார். நாம் சுதந்திரவாளி என்று சொல்வோம். ஆனால் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ரகசியத்தை தேவனுடைய வார்த்தையை கொண்டு நமக்கு கற்றுக் கொடுக்க விரும்புகின்றார். அநேக நேரத்திலே நாம் ஆபிரகாமை போல விசுவாசிப்பது இல்லை. அவர் ஒன்றும் இல்லாத போது ஆண்டவர் நிச்சயித்த வண்ணமாய் எனக்கு செய்வார் என்று விசுவாசித்தார். அதையே நம்பி அவர் பின்னாக கடந்து வந்தார். நாமும் தேவன் கொடுக்கின்ற வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்வது மட்டுமல்ல, நிச்சயம் தேவன் அதை செய்வார் என்று ஆபிரகாமைப் போல விசுவாசிப்போமானால் நிச்சயமாய் நாம் கிறிஸ்துவின் உடையவர்களாய் மாறிப்போவோம். அந்த அன்பின் தேவனுக்கு முன்பாக நம்மை தாழ்த்தி தரைமட்டமாய் ஒப்பு கொடுத்து நாம் அவரை பார்த்து சொல்வோமா, நாங்களும் ஆபிரகாமின் சன்னதியே. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்களோடு கூட இணைந்து ஊழியம் செய்ய விரும்பினால் இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். இது ராஜ்யத்தின் சுவிசேஷம். Thank you for watching. God bless you.